See, ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் வெயிட் லாஸை வந்து சஸ்டைன்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னா உங்கள் வாழ்வியல் முறையை நீங்கள் மாற்றணும்.
ஃப்ரெண்டு கூட ஃப்ரூட் டயட்னு இருந்து வெயிட் குறைச்சாங்க. லாங் டர்மா one year morning and night வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டாங்க. மத்தியானம் மட்டும் வாட்டெவர் அவங்க என்ன சாப்பிடணுமோ அதை. அடுத்த வருஷம் அதே வெயிட் திருப்பி வந்துருச்சு.
அதுதான் நான் சொன்ன பாருங்க, கிட்டத்தட்ட வந்து seventy to eighty percent of the people will gain weight.
ம்.
See, இப்போ இங்கே என்னென்னா பேலன்ஸ்டு டயட் இருக்கணும்.
ம்.
ஸோ இப்போ நம்ம சாப்பிட்ற உணவில் ஃபைபர் இருக்கணும், ப்ரோட்டீன் இருக்கணும், கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும், ஃபேட் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வெறுமனே ஒரே ஒரு நீங்கள் வந்து நியூட்ரியன் டெஃபிஷியண்ட்டாக ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து ஃப்ளாப்பியாக இருப்பீங்க, தொல தொலன்னு இருப்பீங்க, மசில்ஸ் இருக்காது.
ம். ம்.
நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலைன்னா ஸ்டிஃபாக இருக்க மாட்டீங்க, மசிலாக தொங்கி போயிடும்.
ஆமா, வெயிட் லாஸ் ஆனா நிறைய பேருக்கு மசில்லாம் தொங்கி போயிடும்.
என்ன காரணம்னா because அவங்களுக்கு ப்ரோட்டீன் வந்து அடிக்குவேட்டாக எடுத்துக்கல, ரொம்ப அவங்க they are இந்த ஸ்டார்விங் மோடில் அவங்க வெயிட் குறைக்கிறாங்க.
ஓ.
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வெயிட்டு குறைக்கும் போது you will be in good shape, அழகாக இருப்பீங்க பார்க்கறதுக்கு.
ம்.
யாரும் வந்து நோயாளி மாதிரி இருக்கீங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
You want to reduce your weight, you have to limit your carbohydrate, limit your sugar content, sugar intake குறைக்கணும், ப்ளஸ் வந்து ஃபைபர் இன்டேக் அதிகப்படுத்தணும், அண்ட் then fasting period ரொம்ப இது பண்ணணும், டீ காஃபி லிமிட்டடாக எடுத்துக்கணும், நோ சுகர். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணோம்னா ஈஸியாக வெயிட் லாஸ்.